Dhamu Miracle Media நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து வெள்ளோடு வழியாக chennimalaiக்கு போகிற பேருந்து வழி பயணம் மற்றும் chennimalaiயில் உள்ள முருகன் கோவிலை சுற்றி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து chennimalaiக்கு மொத்தம் 3 வழிகளில் பயணம் செய்யலாம். அதில் நம்ம இப்போ வெள்ளோடு வழியாக போகிறது வந்து ஒரு வழி. ஈரோடு பெருந்துறை chennimalai, ஈரோடு அரசலூர் chennimalai வழியாக வந்து மொத்தம் 3 வழிகளில் chennimalaiக்கு பயணம் செய்யலாம். ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து வெள்ளோடு வழியாக chennimalaiக்கு மொத்த பயண தூரமாக வந்து ஒரு 30 கிலோமீட்டர் வருது. நாம் போகக்கூடிய chennimalai பகுதி வந்து காங்கயம், திருப்பூர், ஊத்துக்குளி, பெருந்துறைக்கு நடுப்பகுதியில் வந்து அமைஞ்சிருக்கு. நாம் இப்போ ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து ரயில் நிலையத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து ஈரோடு ரயில் நிலையத்துக்கு வந்து பயண தூரமாக ஒரு 3 கிலோமீட்டர் வருது. ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து ஈரோடு மாநகராட்சி அலுவலகம் வழியாக நாம் இப்போ PS park சிக்னலுக்கு வந்திருக்கோம். இந்த PS park சிக்னல்ல இருந்து அடுத்து நம்ம காளமாட்டு சிலை வழியாக வந்து ஜங்ஷனுக்கு போக போகிறோம். PS park சிக்னல்ல இருந்து 1 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம் இப்போ காளமாட்டு சிலை பகுதியை வந்தடைஞ்சிருக்கோம். இங்கேருந்து இடது பக்கம் போனால் நம்ம அவல் பூந்துறை வழியாக வந்து காங்கயம் போகலாம். நாம் இப்போ வலது பக்கம் திரும்பி ஜங்ஷனை வந்தடைஞ்சிருக்கோம். ஈரோடு ரயில் நிலையத்திலிருந்து அடுத்து நம்ம அரசினர் தொழிற்பயிற்சி மையமான ITI கல்லூரிக்கு போக போகிறோம். ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து ITIக்கு பயண தூரமாக வந்து 2 கிலோமீட்டர் வருது. ரயில் நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம் இப்போ ITI அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை வந்தடைஞ்சாச்சு. ITI பகுதியிலிருந்து அடுத்து நம்ம ரங்கம்பாளையம் வழியாக சேனாதிப்பாளையம் போக போகிறோம். சேனாதிப்பாளையத்துக்கு பயண தூரமாக ஒரு 3 கிலோமீட்டர் வருது. ஈரோட்டிலேருந்து chennimalai போகக்கூடிய நம்மளுடைய பேருந்து பயணத்தில் நாம் இப்போ ரங்கம்பாளையம் பகுதிகளில் போயிட்டுருக்கோம். ரங்கம்பாளையம்லேருந்து நாம் இப்போ ஈரோடு அரசினர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பகுதியை வந்தடைஞ்சிருக்கோம். இங்கே நமக்கு ஈரோடு அவுட்டர் ரோடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்கும். நாம் இங்கேருந்து நேராக வந்து வெள்ளோடு போகக்கூடிய சாலையில் போகணும். ITI பகுதியிலிருந்து ரங்கம்பாளையம் ஈரோடு கலை அறிவியல் கல்லூரி வழியாக 3 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம் இப்போ சேனாதிப்பாளையம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை வந்தடைஞ்சிருக்கோம். சேனாதிப்பாளையத்திலிருந்து அடுத்து நம்ம கவுண்டிச்சிப்பாளையம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிக்கு போக போகிறோம். சேனாதிப்பாளையத்திலிருந்து கவுண்டிச்சிப்பாளையத்துக்கு பயண தூரமாக ஒரு 4 கிலோமீட்டர் வருது.
ஈரோடுலேருந்து chennimalai போகக்கூடிய சாலையில் நாம் இப்போ கவுண்டிச்சிப்பாளையம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி நோக்கி போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் அதிகமான தென்னந்தோப்புகள் இருக்கிறதையும் வயல்வெளிகள் இருக்கிறதையும் பப்பாளி தோட்டங்கள் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. 4 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்போ கவுண்டிச்சிப்பாளையம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை வந்தடைஞ்சிருக்கோம். கவுண்டிச்சிப்பாளையம்லேருந்து அடுத்து நம்ம வெள்ளோடு பகுதி நோக்கி போக போகிறோம். கவுண்டிச்சிப்பாளையத்துலேருந்து வெள்ளோடு பகுதிக்கு பயண தூரமாக ஒரு 5 கிலோமீட்டர் வருது. கவுண்டிச்சிப்பாளையம்லேருந்து வெள்ளோடு போகிற வழியில தான் வந்து நமக்கு இங்கே வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து நம்ம வலது பக்கம் போனால் வெள்ளோடு பறவைகள் சரணாலயத்துக்கு போகலாம். நாம இப்போ வெள்ளோடு பகுதியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். கவுண்டிச்சிப்பாளையம்லேருந்து 4 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்போ வெள்ளோடு பூந்துறை ரோடு பகுதியை வந்தடைஞ்சிருக்கோம். இங்கேருந்து இப்போ நம்ம வலது பக்கம் திரும்பி வெள்ளோடு பேருந்து நிலையத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். கவுண்டிச்சிப்பாளையம்லேருந்து 4 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு வெள்ளோடு பூந்துறை ரோட்லேருந்து நாம இப்போ வெள்ளோடு பேருந்து நிறுத்தத்தை வந்தடைஞ்சாச்சு. வெள்ளோடு பகுதியிலிருந்து அடுத்து நம்ம தண்ணீர் பந்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி நோக்கி போக போகிறோம். வெள்ளோட்டில இருந்து தண்ணீர் பந்தலுக்கு பயண தூரமாக ஒரு 4 கிலோமீட்டர் வருது. வலது பக்கம் போனால் பெருந்துறை போகக்கூடிய வழி. நாம இப்போ இடது பக்கம் திரும்பி தண்ணீர் பந்தல் போக போகிறோம். வெள்ளோடுல இருந்து நாம இப்போ தண்ணீர் பந்தல் பகுதியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இங்கே போகிற வழியில பவானிலிருந்து வரக்கூடிய ஒரு கிளை பாசன வாய்க்காலை பார்க்க முடியுது. வெள்ளோடு பகுதியிலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்ப தண்ணீர் பந்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். தண்ணீர் பந்தல் பகுதியிலிருந்து அடுத்து நம்ம முத்தையன் கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிக்கு போக போறோம். தண்ணீர் பந்தல்ல இருந்து முத்தையன் கோவிலுக்கு பயண தூரமா ஒரு 3 கிலோமீட்டர் வருது. தண்ணீர் பந்தல் பகுதியிலிருந்து பயணம் செஞ்சு நாம இப்ப முத்தையன் கோவில் பகுதியை வந்தடைஞ்சாச்சு. முத்தையன் கோவில் பகுதியை வந்தடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இங்கிருந்து வலது பக்கம் போனா பெருந்துறை போகக்கூடிய வழி. நம்ம இடது பக்கம் திரும்பி chennimalai போக போறோம். முத்தையன் கோவில் பகுதியிலிருந்து சக்தி நகர் வழியா அடுத்து நம்ம குமரன் சிலைக்கு போக போறோம். முத்தையன் கோவிலிருந்து குமரன் சிலைக்கு பயண தூரமா ஒரு 3 கிலோமீட்டர் வருது. முத்தையன் கோவிலிருந்து நாம் இப்ப சக்தி நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை வந்தடைஞ்சிருக்கோம். சக்தி நகர்ல இருந்து அடுத்து நம்ம குமரன் சிலை நோக்கி போக போறோம். ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து chennimalai க்கு பேருந்து கட்டணமா வந்து 17 ரூபாய் வந்து வசூலிக்கிறாங்க.
முத்தையன் கோவில் பகுதியிலிருந்து சக்தி நகர் வழியா 3 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்ப குமரன் சிலை பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். குமரன் சிலை பகுதியிலிருந்து நாம இப்ப chennnimalai பேருந்து நிலையத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். erode பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 1 மணி நேர பயணத்துக்கு அப்புறம் 30 கிலோமீட்டர் கடந்து நாம இப்ப chennnimalai பேருந்து நிலையத்தை வந்தடைஞ்சாச்சு. இதோட நம்மளுடைய erode முதல் chennnimalai வரையிலான பேருந்து பயணம் முடிவுக்கு வருது. இதுக்கப்புறம் நம்ம இங்க உள்ள chennnimalaimurugan கோவிலுக்கு போய் சுத்தி பார்க்க போறோம். பேருந்து நிலையத்திலிருந்து அடிவார பகுதிக்கு நடந்து போகக்கூடிய தூரம் தான். நீங்க ஆட்டோல போகணும்னு நினைச்சீங்கன்னா இங்கிருந்து அடிவாரத்துக்கு போறதுக்கு 50 ரூபாய் வந்து கட்டணமா வசூலிக்கிறாங்க. பேருந்து நிலையத்திலிருந்து கொஞ்சம் தூரம் கடந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்க நாச்சிமுத்து நினைவு வழின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ச் இருக்கும். அது வழியா நேரா போனீங்கன்னா நீங்க அடிவார பகுதியை வந்தடைஞ்சிடலாம். chennnimalai பேருந்து நிலையத்திலிருந்து நாம இப்போ chennnimalaimurugan கோவில் அடிவார பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். அடிவார பகுதியில் இங்கே ஒரு பெரிய அளவில் தீர்த்த குளம் இருக்குது. இதில் இருந்து தான் முருகனுக்கு தினந்தோறும் அபிஷேகத்துக்கு தண்ணீர் மேலே எடுத்துட்டு போகிறாங்க. chennnimalaimurugan கோவிலில் அமைஞ்சக்கூடிய முருகப்பெருமானுக்கு தினந்தோறும் தண்ணீர் வந்து இந்த கிணற்றுல இருந்து 2 பொதிகை மாடு மூலியமா மேலே கொண்டு போகிறாங்க. இந்த வழக்கம் 12/2/1984 முதல் முதலாக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து இந்த 2 மாடுகள் தான் வந்து மேலே கொண்டு போயிட்டு கீழே வந்துட்டு இருக்கு. இந்த 2 மாடுகள் தினந்தோறும் காலையில மேலே போனாதான் அங்கே முருகனுக்கே அபிஷேகம் நடக்கும். அடிவார பகுதியில் அரச மரத்துக்கு அடியில் நமக்கு இங்கே சித்தி விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விநாயகர் இருக்காரு. இவரை வணங்கிட்டு நம்மளோட பயணத்தை இப்போ ஆரம்பிக்க போகிறோம். விநாயகரை வணங்கிட்டு வலது பக்கம் வந்தோம்னா நமக்கு இங்கே தூண்கள் இருக்கிற நுழைவாயில் இருக்கிறத பார்க்க முடியும். இதில் நாம இப்போ படிக்கட்டுகள் மூலியமா மேலே போக போகிறோம். chennnimalai Subramaniya சாமி கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்தியாவில் தமிழ்நாட்டில் erode மாவட்டத்தில் chennnimalai அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரில் தான் அமைஞ்சிருக்கு. chennnimalaimurugan கோவில் கிபி 9ஆம் நூற்றாண்டுல சோழர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு வரலாற்று ஆய்வுகளில் தெரிவிச்சிருக்காங்க. chennnimalaimurugan கோவில் முதன்மை திருக்கோவில் என்ற வகைப்பாட்டில் இது இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டு கீழே வந்து அமைஞ்சிருக்கு. chennnimalai அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஊர் வந்து கைத்தறி நகரம் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயர் வாய்ந்த ஊரா வந்து அமைஞ்சிருக்கு. chennnimalai அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில தான் சுதந்திர போராட்ட வீரர் திருப்பூர் குமரன் வந்து பிறந்திருக்காரு. chennnimalaimurugan கோவிலோட நடை திறப்பு நேரமா காலை 6 மணியும் நடை மூடும் நேரமா மாலை 7 மணியும் சொல்லிட்டு இந்து அறநிலைத்துறையினரால் அறிவிச்சிருக்காங்க. அடிவார பகுதிகளிலிருந்து ஒரு 150 படிக்கட்டுகளை கடந்து வந்ததுக்கு அப்புறம் நமக்கு இங்க வலது பக்கம் ஒரு பாதை போறது தெரியும். இந்த பாதையில நீங்க கொஞ்சம் தூரம் கடந்து வந்தீங்கன்னா நமக்கு இங்க நாகாத்தம்மன் கோவில் இருக்கிறத பார்க்க முடியும். இதை நீங்க வழிபட்டுட்டு மேல போகலாம்.
chennimalai murugan கோவில்ல விழா பூஜை, காலசாந்தி பூஜை, உச்சிக்கால பூஜை, சுயாரட்சை பூஜை, ராக்கால பூஜை, அர்த்தாஜாம பூஜைன்னு ஒரு நாளைக்கு 6 முறை வந்து முருகனுக்கு அபிஷேகம் செய்து பூஜை செய்யப்படுது. chennimalai ஆண்டவர் மூலவர் சிலை சுமார் 3000 ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லிட்டு அறியப்படுது. சென்னிமலையில காணப்படுற முருகன் சிலைக்காக வரலாற்று கூறுகள்ல ஒரு சிறிய கதை ஒன்று கூறப்படுது. chennimalai பகுதியில பண்ணையார் ஒருத்தர் தன்னுடைய பண்ணையில 100 மாடுகளுக்கு மேல வளர்த்து வந்திருக்காரு. அந்த மாடுகள்ல இருந்து தினந்தோறும் பால் கறக்கும் பொழுது ஒரு மாடுல மட்டும் பால் வந்து இருக்கிறது இல்ல. நாளடைவுல அந்த மாடை பின்தொடர்ந்து அந்த பண்ணையார் வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாரு. காரா பசுக்கள் கூட்டமா மேய்ஞ்சிட்டு இருக்கும் போது ஒரு பசு மட்டும் தனியா போய் ஒரு இடத்துல தன்னுடைய அனைத்து பாலையும் தானாகவே சொரிய விட்டு வர்றதை பாக்குறாரு. அந்த இடத்துக்கு தன்னுடைய வேலையாட்களை கூட்டிட்டு போய் 3ல இருந்து 5 அடி ஆழம் தோண்டி பாக்குறாரு. அப்ப அவருக்கு ஒரு பேரதிர்ச்சி. தோண்டப்பட்ட இடத்துல ஒரு அழகான முருகன் சிலை இருக்கிறத பாக்குறாரு. முருகனோட முகப்பொழிவு இடுப்பு வரைக்கும் நல்லா இருக்கு. இடுப்புக்கு அப்புறம் கீழே வந்து வேலைப்பாடுகள் குறைஞ்சதா இருந்திருக்கு. அதனால தனக்கு தெரிந்த ஒரு சிற்பியை வச்சு கீழே செதுக்க ஆரம்பிக்கிறாரு. செதுக்கும் பொழுது உளியிலிருந்து ரத்தம் வரதை கவனிச்சிருக்காரு. அதனால செதுக்கிறதை நிறுத்திட்டாங்க. அந்த சிலையை பக்கத்துல உள்ள மலை உச்சியில கொண்டு போய் அதுக்கு ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. அந்த கோவில் தான் நாம இப்ப வந்திருக்கிறது chennimalai அப்படின்னு சொல்லக்கூடிய முருகன் கோவில். அதுக்கு சான்றாக இந்த மலையில காணப்படுற முருகன் சிலை வந்து இடுப்புக்கு மேல வரைக்கும் முகப்பொழிவு அழகாகவும் இடுப்புக்கு கீழே வந்து கரடு முடா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதனால இந்த கோவிலுக்கு போனா நீங்க முருகன் சிலையை நல்லா உத்து பார்த்துட்டு வாங்க. அடிவார பகுதிகளிலிருந்து நாம இப்ப 1000 படிகளை கடந்து மேல வந்துட்டோம். முருகனுக்கு உகுந்த கந்தசஷ்டி கவசம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் வந்து இந்த chennimalai murugan கோவில்ல தான் அரங்கேற்றம் செய்யப்பட்டிருக்கு. chennimalai murugan கோவிலானது கடல் மட்டத்திலிருந்து சுமார் 1749 அடி உயரத்துல அமைஞ்சிருக்கு. அடிவார பகுதியிலிருந்து மலை உச்சிக்கு வர்றதுக்கு மொத்தம் 1320 படிக்கட்டுகள் வந்து அமைஞ்சிருக்கு. chennimalai murugan கோவில்ல வருடந்தோறும் thaipoosam தேர்விழா, பங்குனி தேர்விழா வந்து வெகு விமர்சையா வந்து கொண்டாடப்படுது. சதுரகிரி, புஷ்பகிரி, மகுடகிரின்னு சென்னிமலைக்கு வேறு பெயர்களும் வந்து இருக்கு. மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட தயிர் வந்து புளிக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த புகழும் இந்த மலையில அமைஞ்சிருக்கு. அடிவார பகுதிகளிலிருந்து 1320 படிக்கட்டுகளை கடந்து நாம இப்ப chennimalai murugan கோவிலோட மலை உச்சி பகுதியை வந்தடைஞ்சாச்சு. அடிவார பகுதிகளிலிருந்து தார் சாலைகளில் 4 கிலோமீட்டர் பயணிக்கிறது மூலமாகவும் நாம இந்த உச்சி பகுதியை வந்தடையலாம். அடிவார பகுதியிலிருந்து மலைக்கு வரதுக்கு பஸ் வசதி இருக்கு. ஒரு ஆளுக்கு வந்து 10 ரூபாய் கட்டணமா வசூலிக்கிறாங்க. கோவிலோட முன்பகுதியில மொத்தம் 2 மண்டபங்கள் அமைஞ்சிருக்கு. மண்டபத்தை ஒட்டிய நமக்கு இங்க புலியடி விநாயகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விநாயகர் வந்து அருள்பளிக்கிறாரு. அவரை நம்ம வணங்கிட்டு இங்கிருந்து கோவிலுக்கு உள்ள போகலாம் வாங்க. கோவிலோட முன்பகுதியில காணப்படுற ராஜகோபுரம் 2014 கட்டி முடிச்சு கும்பாபிஷேகம் பண்ணிருக்காங்க. கோபுரத்தோட 2 பக்கவாட்டுல ஒரே கற்களாலான சங்கிலிகள் தொங்குற காட்சிகளை பார்க்க முடியும். சென்னிமலையில அமைஞ்சக்கூடிய முருகபெருமான தரிசனம் செஞ்சுட்டு நாம அங்கிருந்து வலது பக்கம் வெளியே வந்தோம்னா நமக்கு இங்க மார்கண்டேஸ்வரர் உமையவள்ளி சன்னதி இருக்கும். 2 தெய்வங்களையும் வழிபட்டுட்டு நாம அங்கிருந்து வெளியே வந்தோம்னா சைட்ல இங்க நமக்கு நின்ற கணபதி மற்றும் தட்சிணாமூர்த்தி அருள்பளிக்கிறாரு.
நின்ற கணபதி தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு அங்கிருந்து நம்ம திரும்பணும்னா கோவிலோட வலது பக்க மூலையில மூல விநாயகர் அமைஞ்சிருக்காரு. மார்கண்டேஸ்வரர் சன்னதியோட பின்புறத்துல லிங்க பைரவியும் இடது பக்கத்துல சண்டிகேஸ்வரர் ஆலயமும் அமைஞ்சிருக்கு. சண்டிகேஸ்வரரை வணங்கிட்டு அங்கிருந்து பின்புறத்துல வந்தீங்கன்னா நமக்கு இங்க அமிர்தவல்லி, சுந்தரவல்லி மற்றும் பின்னாக்கு சித்தர் குகைக்கு செல்ற வழின்னு சொல்லிட்டு ஒரு ஏறுமார்க் இருக்கிறத பார்க்க முடியும். நாம இப்ப இந்த வழிகள்ல பயணிச்சு அமிர்தவல்லி சுந்தரவல்லி சன்னதி நோக்கி போக போறோம். சென்னிமலையில அமைஞ்சிருக்கக்கூடிய மூலவர் சன்னதியிலிருந்து பின்புறத்துல நம்ம கொஞ்ச தூரம் நடந்து வந்து அமிர்தவல்லி சுந்தரவல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய சன்னதியை வந்து அடைஞ்சிருக்கோம். இந்த அமிர்தவல்லி சுந்தரவல்லி அப்படின்றவங்க வள்ளி தெய்வானை தான். முருகனை கல்யாணம் பண்றதுக்காக இங்க வந்து தவம் இருக்கிறதுக்காக அமிர்தவல்லி சுந்தரவல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய பெயர்கள்ல இருந்ததா சொல்லப்படுது. அமிர்தவல்லி சுந்தரவல்லி சன்னதியோட வலது பக்கத்துல சிவன்மலை காட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு இருக்கிறத பார்க்க முடியும். இங்கிருந்து பார்த்தோம்னா சிவன்மலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலைப்பகுதி தெரியும் சொல்லி சொல்றாங்க. அமிர்தவல்லி சுந்தரவல்லி சன்னதியில சாமிகளை வணங்கியாச்சு. நாம இப்ப அடுத்து பின்னாக்கு சித்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய சன்னதி நோக்கி போக போறோம். பின்னாக்கு சித்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சித்தர் வந்து 18 சித்தர்கள்ல ஒருத்தர் தான். இவருக்கு ஏன் பின்னாக்கு சித்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய பெயர் வந்துச்சுன்னா தன்னுடைய நாக்கை பின்புறமா மடக்கி வச்சு வர பக்தர்களுக்கு அருள்வாக்கு சொல்லுவாராம். பின்னாக்கு சித்தர் அருள்வாக்கு சொல்லி இந்த மலையிலேயே வாழ்ந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு வரலாறுல சொல்லப்படுது. நாம இப்ப மலையோட கடைசி பகுதியில இருக்கோம். இங்க நமக்கு மகாமுனி ஆலயமும் பின்னாக்கு சித்தர் குகையும் தன்னாட்சியப்பன் சன்னதியும் அமைஞ்சிருக்கு. நாம இப்ப பார்க்கக்கூடிய இந்த இடம் தான் வந்து பின்னாக்கு சித்தர் வாழ்ந்த குகைன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த குகை இங்கிருந்து 24 கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய சிவன்மலை கோவிலுக்கு போறதா சொல்றாங்க. பின்னாக்கு சித்தர் தன்னாட்சியப்பன் மகாமுனி கடவுள்களை நாம வணங்கியாச்சு. அங்கிருந்து நம்ம இப்ப மறுபடியும் கீழே முருகன் சன்னதி நோக்கி போக போறோம். முருகன் சன்னதியிலிருந்து அமிர்தவல்லி சுந்தரவல்லி சன்னதிக்கு போகக்கூடிய இந்த இடைப்பட்ட தூரத்தில் உள்ள இந்த மண்டபத்துல தான் தினமும் ஒரு நாளைக்கு 100 பேத்துக்கு வந்து அன்னதானம் போடுறாங்க. பின்னாக்கு சித்தர் மகாமுனி தன்னாட்சியப்பன் அமிர்தவல்லி சுந்தரவல்லி சன்னதிகளை நாம இப்ப வணங்கிட்டு திரும்பவும் நம்ம முருகன் ஆலயத்துக்கு வந்தாச்சு. சென்னிமலையில காணப்படுற மூலவர் ஆண்டவர் கருவறையோட விமானத்துக்கு மேல இன்றளவுலையும் மேல காகங்கள் பறக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூலவர் சன்னதியோட வலது பக்கத்துல மார்கண்டேஸ்வரர் உமையவல்லி சன்னதியும் இடது பக்கத்துல காசி விஸ்வநாதர் காசி விசாலாட்சி சன்னதியும் அமைஞ்சிருக்கு.
மூலவர் சன்னதியோட முன்புறத்துல இடது பக்கத்துல காலபைரவர் சன்னதியும் நவகிரகங்கள் சன்னதியும் அமைஞ்சிருக்கு. chennimalai யில அமைஞ்சக்கூடிய முருகன் கோவிலை முழுவதுமா நாம இப்ப சுத்தி பார்த்தாச்சு. இதோட நம்மளுடைய பதிவு முடிவுக்கு வருது. அடுத்த ஒரு பதிவில் உங்களை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Dhamu Miracle Media. நன்றி, வணக்கம்.